Hi hello வணக்கம், நான் உங்கள் பைக் டாக்டர் கிருஷ்ணா. நம்ம இந்த ஆர் ஒன் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வண்டி வந்து வேறு ஒரு மெக்கானிக் ஷெட்டு போயிட்டு பார்க்க முடியுதுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்த வண்டி கஸ்டமர் கொண்டு வந்தாங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஹெட்லைட் ஆன் பண்ணால் ரன்னிங்கில் வந்து வண்டி ஆஃப் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம செக் பண்ணி பார்த்தது ஒயரிங் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம். மேக்னெட்லேருந்து வர அவுட்புட் லைன் எல்லாமே செக் பண்ணிட்டோம். ஆர்ஆர் யூனிட் ரன்னிங் சார்ஜ் ஆகிற ஆர்ஆர் யூனிட் வரைக்கும் கரண்ட்டு கம்பல்சரி கரெக்டாக வருது. அதுக்கு மேலே வந்து பேட்டரிக்கு வந்து அவுட்புட்டு போக மாட்டேது. ஆர்ஆர் யூனிட் வந்து ஹீட் ஆகுது. ஆர்ஆர் யூனிட்னா என்ன, ரன்னிங் சார்ஜ்னால் என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் வரணும், எல்லாத்தையும் பார்க்கலாம் இந்த வீடியோவில் முழுசாக. நான் உங்கள் பைக் டாக்டர் கிருஷ்ணா. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஆர் ஒன் ஃபைவ்ல வந்து ஹெட்லைட் போட்டால் ஆஃப் ஆகிறது கம்ப்ளைண்ட்டு. இந்த ஆர்ஆர் யூனிட் வந்து போயிட்டுருக்கு. இந்த ஆர்ஆர் யூனிட்டை மாற்றுறதுக்கும் முன்னாடியும் மாற்றினதுக்கு அப்புறமும் என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்மக்கிட்ட புது ஆர்ஆர் யூனிட் வந்து போட்டிருக்கோம், சரிங்களா?
மீட்ரு மீட்ரு எடு. அப்படியே மீட்ரு கீழே வச்சுட்டு
புது ஆர்ஆர் யூனிட்டை போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரேஸ் பண்ணும்போது பதினாலு பர்சன்டேஜுக்கு மேலே வரணும்.
மீட்ரு எடு, அப்படியே எடு. வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
இந்த ஒரு நிமிஷம் பாருங்கள், பதினாலுக்கு மேலே வந்ததுன்னா ரன்னிங் சார்ஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ சப்போஸ் ரன்னிங் சார்ஜ் ஆகலைன்னா பேட்டரியில் இருக்க சார்ஜ் மட்டும் ஓடிட்டு அதுக்கப்புறம் பேட்டரி டவுன் ஆகிடும். டவுன் ஆகிடுச்சுன்னா வண்டி வந்து ரன்னிங்கில் ஆட்டோமேட்டிக்காக ஹெட்லைட் போட்டு ஆஃப் ஆகும், ஹார்ன் அடித்தா ஆஃப் ஆகும், இண்டிகேட்டர் போட்டு ஆஃப் ஆகும், இந்த கம்ப்ளைண்ட் வரும். பழைய ஆர்ஆர் யூனிட்டை போட்டுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மல்டிமீட்டரில் செக் பண்ணி காட்டுற பாருங்க. பன்னெண்டு பதிமூணே வராது, பன்னெண்டு பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு அந்த ரேஞ்சிலே இருக்கும். இப்போ வந்து ரன்னிங் சார்ஜ் ஆகலைன்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? இப்போ அந்த ஆர்ஆர் யூனிட் பழசு வண்டியில் இருந்து கட்டி போட்டு புது ஆர்ஆர் யூனிட் போட்டுறோம். போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரேஸ் பண்ணும்போது ஃபோர்டீனுக்கு மேலே வரணும், அதாவது பதினாலு பர்சன்டேஜுக்கு மேலே வரணும். வந்ததுன்னா ரன்னிங் சார்ஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் bike doctor Krishna. Support my channel. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.